இன்றைக்கி திருநெல்வேலி ஸ்பெஷல் சொதி குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான காய்கறிகள், அது கூட ஒரு கப் பாசிப்பயிறு, இதெல்லாம் சேர்த்து குக்கரில் போட்டு ஒரு விசில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்புறம் கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு ஜீரகம் போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுமே சின்ன வெங்காயம் ஒரு கை ஃபுல்லாக எடுத்து போட்டுக்கலாம். அது கொஞ்சம் வதங்கினதும் அது கூட இஞ்சி அப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் இதை சேர்த்து அரைச்சி ஊற்றிக்கலாம். ஸோ இது கொஞ்சம் நல்லா வதங்கினதுமே இது கூட பச்சை பட்டாணி போட்டிருக்கேன். பச்சை பட்டாணி ஆப்ஷனல் தான், இல்லாதவங்க விட்டுடலாம். அதை லேசாக வதக்கிட்டு அது கூடவே வேக வச்ச காய்கறிகள் போட்டுக்கலாம். காய்கறிகள்லாம் கொஞ்சம் பெருசாகவே நறுக்கிக்கலாம். நான் பேபிஸ் இருக்கிறதுனால சின்னதாக நறுக்கியிருக்கேன். காய்கறிகளை லைட்டாக வதக்கிட்டு அது கூட ரெண்டாவது எடுத்த தேங்காய் பால் ஊற்றிக்கலாம். அது ஒரு கொதி வந்ததும் பாசிப்பருப்பு, வேக வச்ச பாசிப்பருப்பை கொஞ்சம் மசிச்சுட்டு அதோட சேர்த்துக்கலாம். அதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு கொதி வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கலாம். இது ஒரு கொதி வந்ததுமே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு முதல்ல எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் எடுத்து அதோட ஊற்றிக்கலாம். இதை கொஞ்சமாக கிண்டி விட்டுட்டு உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. நான் அதை வீடியோவில் காட்டலை. அதுக்கப்புறம் லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். அவ்வளோதான், சுவையான சொதி குழம்பு தயாராகிடுச்சு. இதுக்கு சைட் டிஷ்ஷாக இஞ்சி துவையலும் உருளைக்கிழங்கு பொரியலும் பெஸ்ட்டான காம்பினேஷன்.